வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம ரோஹித் அவர்களை பற்றியும் கோலி அவர்களை பற்றியும் ஒரு மேசிவான அப்டேட்டுங்க, இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே நம்ம சாமுவேல்ஸ் இருக்கார்ல, அவருக்கு 6 ஆண்டுகள் கிரிக்கெட் விளையாட தடை விதிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக, என்னென்ன விதிகளை அவர் மீறினார், இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தீவிரமான இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு இப்போ அழறதா சிரிக்கிறதா அந்த ஒரு டயலாமோலே இருப்போம். உண்மைன்னு நம்புகிறேன், இதை நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இண்டிவிஜுவல் ரெக்கார்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம தான் டாமினண்ட்டாக இருக்கோம் உலகத்திலேயே. பட் டீமுக்கு கிடைச்ச ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா ஜீரோவில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஐசிசி ஓடிஐ கிரிக்கெட் அரங்கில் எந்தெந்த வீரர்கள்லாம் என்னென்ன தர வரிசையில் இருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. பேட்டர்ஸ்க்கான இந்த லிஸ்ட்டில் டாப் 4ல் இருக்கிறதுல 3 பேர் இந்தியர்கள். ஃபர்ஸ்ட் இடமே ஒரு இந்தியன் தான் பிடிச்சிருக்காரு, நம்ம சுப்மன் கில்லு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸு. செகண்ட் பிளேஸில் பாகிஸ்தானோட பாபர் அசாம் இருக்காரு. தேர்டு பிளேஸில் நம்ம விராட் அண்ட் ஃபோர்த் பிளேஸில் ரோஹித். முதல் 4 இடங்கள்ல 3 இந்தியர்கள் வந்திருக்கிறது நம்மளுக்கு பெருமை தான். பட் ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸோட இருப்பு இருக்குல்ல இந்த தரவரிசை பட்டியலில், அது 6 இடத்துக்கு மேலே தான் இருக்குது. ஆனால் அவங்க கிட்ட தான் வேர்ல்ட் கப் கையில் இருக்குது. என்ன சொல்ல புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த டைமில் பிசிசிஐ வட்டார தகவல் ஒன்று வெளியாக இருக்கு மக்களே. பட் இந்த தகவலை நீங்கள் கேட்ட பிற்பாடு ரோஹித்தோட ஃபேன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இப்படிலாம் நடந்திருக்க கூடாது, ஆனால் என்ன பண்ணுறது, ஏஜ்னு ஒன்று இருக்குது, நடந்ததே ஆகணும் அப்படின்ற நிலைப்பாடுக்கு நீங்களே வருவீங்க, ஆதங்கத்தை கொட்டுவீங்க. அப்படின்னா இப்போ அப்டேட்னு கேட்டிங்கன்னா, இந்த வேர்ல்ட் கப் நடந்து முடிஞ்சது இல்லைங்க, இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிசிசிஐ கிட்ட rohit sharma பேசியிருக்காராம். இந்த T20 international career இருக்குல்ல, இதுலேருந்து தான் ஓய்வு பெற போகிற விஷயத்த அவர் சொன்னதாக ஒரு பெரிய தகவல் மக்களே. இந்த தகவலை கேட்டால் நான் முதல்ல ஷாக் ஆனேன். ஆஹா, T20ல இந்த மனுஷன் பேயாட்டம் ஆடுவார். ஏன்னா ஓடிஐ பொறுத்த வரைக்கும் மொதல் 10 ஓவருக்குள்ள இந்த மனுஷன் ஆடின ருத்ரதாண்டவத்தை நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு போட்டியும் பார்த்தோம். அடுத்த வருஷம் T20 world cup நடக்க போகுது, அது வரைக்கும் ரோஹித் பாய் வந்தாருன்னா வேற லெவலில் இருக்குமே பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த தகவல் வெளியே வந்து விழுந்திருக்கு. அண்ட் மோரோவர் நம்ம விராட் கோலி இருக்கார்ல, இவரும் சர்வதேச T20 கிரிக்கெட்ல இதுக்கப்புறம் இருப்பாரா இருக்க மாட்டாருன்ற முடிவை அவர் தான் எடுக்க போறாராம். இந்த 2 பேருக்கும் பிசிசிஐ முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்களாம். நீங்க T20 career சார்ந்து என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் எந்த விதமான இடைமறிப்பும் செய்ய மாட்டோம், நீங்க தொடர்ந்து விளையாடுறதா இருந்தாலும் ஓகே, விளையாடலைனாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். So Kohli fans and Rohit fans pray தான் பண்ணிக்கணும் போல இருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்காவது இவங்களோட ஆட்டத்தை T20 international career நம்ம தொடர்ந்து பார்க்கறதா இருந்தா அந்த முடிவு இவங்க கையில தான் இருக்கு. நம்ம கௌதம் கம்பீர் இருக்கார்ல, அவர் இப்போ என்ன சொல்லியிருக்கா அப்படி, அடுத்த வருஷம் T20 international world cup நடக்க போகுது. இந்த டோர்னமெண்ட்டுக்கான இந்திய அணி இருக்குல்ல, அதில் ரோஹித் சர்மாக்கு இடம் கிடைக்கணும், விராட் கோலிக்கும் இடம் கிடைக்கணும்னு சொல்கிறாருங்க. விராட் கோலிக்கு இடம் கிடைக்கணும்னு யார் சொல்கிறா? கம்பீர் அவர்கள் சொல்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இந்த மனுஷங்கிறது கற்றுக்கலாம், தப்பே கிடையாதுங்க. ஏன்னா களத்துக்குள்ளதான் அப்படி ஆக்ரோஷமாக இருக்காரு, வெளியே வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசுறாரு பார்த்தீங்களா. அதுவும் இந்த T20 world cup tournament இருக்குல்ல, இதுக்கான இந்திய அணியோட கேப்டனா rohit sharma இருக்கணும்னு சொல்றவர் நம்ம கௌதம் கம்பீர். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம ரோஹித் பாய்க்கு இந்த வாட்டி செம்ம ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவாக வந்துகிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், ஒரு தோற்ற அணியோட கேப்டன், ஓகேவா, சொல்லும் போது எனக்கே கஷ்டமாக தான் இருக்கு, என்ன பண்ணுறது, தோற்ற அணியோட கேப்டன். ஆனால் இவருக்கு இந்த அளவு ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவாக கிடைச்சிட்டு இருக்குன்னா அதுதான் ரோஹித். நம்ம பாகிஸ்தான் அணியோட வேகப்பந்து வீச்சாளராக ஒரு காலத்தில் இருந்து எல்லா எதிரணிகளையும் மிரட்டி விட்டுட்டு இருந்தார்ல நம்ம ஷோயப் அக்தர் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு, வேர்ல்ட் கப் முழுக்கவும் rohit sharma ரொம்ப அற்புதமாக விளையாடினாருங்க. அவரோட பேட்டிங்காக இருக்கட்டும், அவரோட கேப்டன்சியாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வேர்ல்ட் கப்பை ஜெயிக்க தகுதியான நபர் யாருன்னு என்ன கேட்டிங்கன்னா ரோஹித் சர்மாவை தான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் அவர் சுயநலம் இல்லாமல் ஆடினாருங்க. அவர் நினச்சிருந்தா பட்டு பட்டு 50-யை போட்ட கையோடு அதே வேகத்தில் செஞ்சுரியும் போட்டிருக்க முடியும். ஆனால் அவர் டீமுக்காக மட்டும்தான் விளையாடினாரே தவிர அவரோட தனிப்பட்ட சாதனைகளுக்காக விளையாடவே இல்லை. இந்த சுயநலம் இல்லாத குணம் இருக்குல்ல, விளையாட்டு குணம், இதுக்காக தான் சொல்கிறேன் வேர்ல்ட் கப்பை வெல்றதுக்கு தகுதியான நபர் rohit sharma தான். அவர் வேர்ல்ட் கப்பை வெல்லாமல் போச்சு பார்த்தீங்களா, இது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாகிஸ்தான் அணியோட முன்னாள் ஜாம்பவான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்பா இவர் பேரை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சா திரும்ப திரும்ப காட்டுறேன்னு சில பேர் கொந்தளிக்கலாம். நம்ம ஸ்கை சூரியகுமார் யாதவ் அவர் தான் இந்த India versus Australia T20 series ஆரம்பிக்கிறதுல இதில் இந்தியன் டீமு கேப்டனே நம்ம ஸ்கை தான். அப்பேற்பட்ட நம்ம ஸ்கை இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறத முன்னிட்டு என்னென்னலாம் சொல்லியிருக்காரு இப்போன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்ட் கப்பை ஜெயிக்க முடியாமல் போச்சுல, அந்த ஃபைனல்ஸ் தோல்வி இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பெரிய வலியை கொடுத்துருக்கு. தூங்கி எழுந்ததும் சரியாகிடுற பிற வழி போலலாம், இந்த வழி கிடையாது. இந்த ரணம் ஆடுறதுக்கு இன்னும் எத்தனை நாட்கள் ஆகும்னு தெரியல, அதிலிருந்து மேலறதுக்கு சில நாட்கள் எடுக்கும் போல இருக்கு. இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல ரோஹித் பாயை வேற ஒருத்தராக நாங்கள் பார்த்தோம். இது மாதிரி நாங்கள் ஒரு ஆக்ரோஷமாக ஆடி பெருசாக பார்க்கல, தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக அவரோட பெருமைகளை நான் நிமிர்ந்து பார்க்குறேன், அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டாக இருக்காருன்னு நம்ம ஸ்கை ரோஹித்தை அப்படி புகழ்ந்து பேசியிருக்காரு. தனி சாதனைகளுக்கு மட்டும் இல்லாமல் அணியோட வெற்றிக்காக மட்டும் கடுமையாக உழைச்சவர் தான் ரோஹித் பாய்னு அந்த ப்ரெஸ் மீட்டில் இவர் ரோஹித் அவர்கள் புகழ பாடிக்கிட்டே இருந்தாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம KL ராகுல் இருக்கார்ல, அவர் இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு சமூக வலைதள பக்கத்தில், ஸ்டில் ஹர்ட்ஸ்னு கொடுத்துருக்காருங்க. அதாவது இப்போ வரைக்கும் வலிக்குதான், அந்த தோல்வி அவ்வளோ வலியை கொடுத்துக்கிட்டு இருக்கான், அதை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த நேரத்தில் கபில் தேவ் அவர்கள் சொன்னதா என் நினைவுக்கு வருது. ஒரு விளையாட்டு வீரராக இருந்தோம்னாக்கா நாம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வெற்றி தோல்வியெல்லாம் நம்ம ஒரே மாதிரி எடுத்துகிட்டு தான் ஆகணும். ஸோ பசங்களை இப்படியே இருக்காதிங்க, அடுத்தது டோர்னமெண்ட்ஸாவது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இந்தியன் அணி இவ்வளோ பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியும் தோல்வியை தழுவினது, பட் என்ன பண்ணுறது, ஸ்போர்ட்னு வந்துட்டாலே இதை நம்ம கடந்துதான் ஆகணும்னு அவர் தைரியம் கொடுத்துருக்காருங்க. அதுதான் எனக்கு இப்போ சொல்லணும்னு தோணுது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த முகத்தை பார்க்குறீங்களா, நம்ம பாகிஸ்தான் அணியோட முன்னாள் வீரரான அப்துல் ரசாக் இவர் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
நான் இப்பயே சொல்லிடுறேனே, இதை நான் சொன்னதுக்கப்புறம் நீங்களே கொந்தளிப்பீங்க. இந்தியன் ஃபேன்ஸாக இருந்தால் கொந்தளிக்க ஆரம்பிப்பீங்க, என்னப்பா இப்படிலாம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் சில தரப்பினர் இதை வரவேற்பீங்க, கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு சொல்லிட்டு. சொல்கிறேன் என்னன்னுட்டு அப்புறம் நீங்களே முடிவு எடுத்துக்கலாம். இந்தியா அதோட சொந்த மண்ணில் தோல்வி அடைஞ்சதில் இது கிரிக்கெட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காரு ரசாக். அதாவது கிரிக்கெட்டை ஜெயிச்சிடுச்சு, இந்தியா தோத்தடிச்சு. ஒருவேளை உலக கோப்பையை மட்டும் இந்தியா ஜெயிச்சிருந்தா அதுதான் ரொம்ப ரொம்ப சோகமான நாளாக மாறி இருக்கும். ஃபைனல்ஸில் இப்படி ஒரு மோசமான பிச்சை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. இதைத்தான் இங்கே இருக்க சில இந்திய ரசிகர்கள் கூட சொன்னாங்க. இங்கே இவ்வளோ மைதானங்கள் இருக்குது நம்ம இந்தியாவில், அதெல்லாம் விட்டுட்டு அந்த அகமதாபாத் ஸ்டேடியத்தில் தான் மேட்சை நடத்தணுமா என்ன? அந்த பிச்சை பற்றி உலகம் முழுக்க பல வீரர்கள் வசைபாடுற நேரத்தில் அங்கே ஃபைனல்ஸ் நடத்தணுமா? இதுவே சென்னையிலேயோ கல்கட்டாலேயோ மும்பையிலேயோ இந்த ஃபைனல்ஸ் நடந்திருந்தா வெற்றி கண்டிப்பாக இந்தியா பக்கமே திரும்பி இருக்கலாம். ஆனால் எதுக்காக அகமதாபாத் ஸ்டேடியத்தை அவங்க சூஸ் பண்ணணும்? ஆளும் அரசோட பெருமையை உலகத்துக்கு சொல்றதா நினைச்சு அவங்க சூஸ் பண்ணி கடைசியில் அது பேக் ஃபயர் ஆயிடுச்சோ அப்படின்ற குற்றச்சாட்டை பல பேர் அடுக்கிற இந்த வேலையில தான் அப்துல் ரசாக் இந்த விஷயத்த சொல்லியிருக்காப்ல. ஜெயிச்சிட்டே இருந்துட்டோம் அப்படின்னா எந்த விமர்சனமும் ஃபேஸ் பண்ண போறதில்ல. பட் ஒரு மேட்ச்ல தோத்தாலே எவ்வளவு விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல. Okay, most popular sports person in India, அதாவது நம்ம இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப பிரபலமான விளையாட்டு வீரர்களுக்கான பட்டியல் வெளியாகி இருக்கு மக்களே. இது ஆக்சுவலாக ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு வாட்டி ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் அக்டோபர் மாசத்துக்கான பட்டியல் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. இல்லை எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒருத்தர் விளையாடிட்டு இருக்கும் போது அவர் பேர் அந்த பட்டியலுக்குள்ள வர்றது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒருத்தர் விளையாடவே இல்லை, ஆனால் அவரோட பேர் அந்த பட்டியலுக்குள்ள வருதுன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? வேற யாரை பற்றி சொல்லலைங்க, MS தோனியை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து ஃபைனல்ஸ் முடிஞ்ச வரைக்குமே பார்த்தீங்கன்னா MS Dhoni MS தோனின்ற ஹேஷ்டாக் பயங்கரமாக எக்ஸ் தளத்தை ஆக்கிரமிச்சிருந்துச்சு. அதிலே தெரிஞ்சது அவர் ஏற்படுத்தின இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு MS Dhoni தான், அவர் இடத்த ரீப்ளேஸ் பண்ண யாராலையும் முடியாதுன்னு திட்டவட்டமாக தெரிஞ்சிருந்துச்சு. இந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா விராட் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காருங்க. அவரை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல நம்ம MS Dhoni, மூன்றாவது இடத்துல நம்ம rohit sharma. எனக்கு இன்னொரு ஒரு மனக்குறை இருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மூணு பேரும் கிரிக்கெட்டர்ஸ். இந்தியாவில் மற்ற விளையாட்டுகளே இல்லையா, அவங்களாம் பெருசாக புகழோட உச்சிக்கு போகவே முடியலன்றது கிளியர் கட்டாக தெரியுதுங்க. இது ஒரு சாபக்கேடு தான் என்னை பொறுத்தவரைக்கும் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால். கிரிக்கெட்டை நான் பழிச்சு பேசுகிறேன் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எல்லா விளையாட்டுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், அது ரசிகர்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நாம எந்த விளையாட்டு சார்ந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டாக காட்டுறோமோ அந்த விளையாட்டு தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கும். இருக்க 1008 விளையாட்டுகள், அதுக்கு நம்ம தொடர்ந்து எந்த அளவுக்கு ஆதரவுகளை கொடுக்க முடியுமோ தயவு செஞ்சு கொடுக்கலாம். சம பிக்கில் தலை ப்ளஸ் சின்ன தலை, நம்ம MS தோனியும் சுரேஷ் ரெய்னாவும் ஒன்னா சேர்ந்து எடுத்துக்கிட்ட இந்த ஃபோட்டோ தான் இப்போ இணைய முழுக்க பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு தலைகளுக்கு அடுத்தபடியாக இந்த தலையை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துறேன்னு வேற யார், டிராவிஸ் ஹெட்டு, ஆஸ்திரேலியா அணியோட பில்லரே இவர் தான். கிரிக்கெட் உலகத்தில் பிக் மேட்ச் வின்னிங் பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா கண்ணை மூடிட்டு பதில் சொல்லுங்க, டிராவிஸ் ஹெட்னு சொல்லிட்டு. ஏன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பை இருக்குல்ல, அது நமக்கு கிடைக்க வேண்டியது, அதை தட்டி பறிச்சது இவர் தான். இவரோட பெஸ்ட்டான அந்த இன்னிங்ஸ் தான். அந்த குறிப்பிட்ட போட்டியில் ஆட்ட நாயகன் இவர் தான். இந்த வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் முடிஞ்சது, அதை நான் சொல்லியா தெரியணும். சரி, நான் அதை திரும்ப திரும்ப சொல்லி அதை காயப்படுத்தணும். நம்ம கிட்ட கோப்பையை தட்டி பறிக்க காரணமாக இருந்ததும் இதே ஹெட்டு தான். அப்பேற்பட்ட இந்த ஹெட்டு 2024 IPL இருக்குல்ல, அதில் விளையாட வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்குங்க. இந்த மினி ஆக்ஷன் நடக்க போதில் IPL சார்ந்து அதில் இவரோட பேரும் இணைய போகுதான். யோசிச்சு பாருங்க, எத்தனை டீம்ஸ் இவர் எடுக்க போட்டா போட்டி போடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா பேட்டிங் சொல்றீங்களா பெஸ்ட்டு, ஃபீல்டிங்கில் வெரி பெஸ்ட்டு, இதெல்லாம் தாண்டி பவுலிங்கும் பண்ணுற ஒரு பிளேயர் தான். சரியான ஹைப்புங்க அவருக்கு இந்த வாட்டி. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா இருக்கார்ல, அவர் பேர் இந்த ஆக்ஷன் லிஸ்ட்டில் வருதுன்னா அவர் எடுக்கும் பல பேர் போட்டி போட போகிறாங்க. முக்கியமாக கோட்ஸ் இருக்கார் பாருங்க, அவருக்கும் செம டிமாண்ட் இந்த வாட்டி. இப்போ ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு, இதை ஆக்சுவலாக இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படல, ஓகேவா? நான் அதை சொல்லிட்டு இந்த தகவலை ஓப்பன் பண்ணுறேன். நம்ம ராகுல் டிராவிட் இருக்கார்லங்க, இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளர். இவர் இதுக்கப்புறம் அந்த ஒரு போஸ்ட்ல தொடறதுக்கு விரும்பலை அப்படின்ட்டு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய இடத்த ரீப்ளேஸ் பண்ண போகிறது நம்ம VVS லக்ஷ்மணும் பேர் அடிபட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் இந்தியாவோட ஃபுல் டைம் கோச்சா இவர் இருக்கலாம்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் BCCI என்ன அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. யார் தெரியுதா? நம்ம இந்தியன் பிளேயர் கிடையாது, தெரியாதவங்க சொல்லிடுறேன். வெஸ்ட் இண்டீஸ் அணி இருக்குல்ல, அந்த அணிக்கு இவ்வளோ பேரும் புகழும் கிடைக்க ஒரு காலத்தில் காரணமாக இருந்தவர் இவர் தான். வெஸ்ட் இண்டீஸ் ODI டீமுக்கு கேப்டனாக இருந்தவர் இவர் தான். அதுவும் ICCயால சிறந்த பிளேயருக்கான விருதை வாங்கினதும் இதே மனுஷன்தான். பேர் மார்லன் சாமுவேல்ஸ். கண்டிப்பாக இந்தியன் ஃபேன்ஸுக்கு இவரோட முக பரிச்சயம் நம்புறேன். இவர் ஒரு ஃபார்மர் வெஸ்ட் இண்டியன் பேட்டருங்க. செப்டம்பர் 2021 வருஷம் இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதான் பொதுவாக ஒரு விதி இருக்குமேங்க, விளையாட்டு வீரர்கள் மற்றவங்க கிட்ட இருந்து காசு வாங்கக்கூடாது, அவங்க உங்களுக்கு டின்னருக்கு அழைச்சிட்டு போய் அது இதுன்னு கிஃப்ட் கிஃப்ட்னு கொடுத்தா கூட அதையும் பெருசாக நீங்கள் வாங்கக்கூடாது, இதெல்லாம் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆடுற மாதிரி மாறிடும், இதுவும் ஒரு வகையான மேட்ச் ஃபிக்ஸிங் தான் ICC கருதுவாங்க. இந்த மனுஷன் அதெல்லாம் உடச்சிட்டாருன்னு தான் இவர் மேலே பெரிய குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு 2021 செப்டம்பரில். இந்த எமிரேட்ஸ் கிரிக்கெட் போர்டுன்னு சொல்லுவாங்க, ECB, இதோட ஆன்டி கரப்ஷன் கோடுங்க. இதோட விதிகளை தான் சாமுவேல்ஸ் முழுமையாக மீறினதா அந்த குற்றச்சாட்டில் சொல்லப்படுச்சு. இந்த குற்றச்சாட்டை நிரூபணம் பண்ணப்படுது எப்போ தெரியுமா? கடந்த ஆகஸ்ட் மாதம், இந்த வருஷம் கடந்த ஆகஸ்ட் மாதம். பொதுவாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும், பட் அது அவ்வளோ சீக்கிரம் நிரூபிச்சிட மாட்டாங்க. ஆனால் இவர் விஷயத்தில் நிரூபிச்சிட்டாங்க. இவர் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆன பிளேயர், ஓகேவா? ஆனாலும் ICC ஒரு முடிவு பண்ணியிருக்கு, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அந்த 4 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுச்சுல, அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். ICC விதிகள் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்டிகல் 242 இதன்படி கிஃப்ட்டு, பேமெண்ட்டு, ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு அதர் பெனிஃபிட்ஸை ஒரு பிளேயர் பெறவே கூடாது. இதை சாமுவேல் மீறி இருக்காராங்க, ஒன்று. ரெண்டாவது article 243 hospitality with a value of US dollar 750 or more. இந்த $750 இருக்குல்ல, இதுக்கு மேலே யாராவது உங்களுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஏற்கவே கூடாது. அதையும் சாமுவேல்ஸ் உடச்சிருக்காப்லையா. அடுத்து மூணாவது article 246 failing to cooperate with anti corruption officials investigation. இது போல உங்களை குற்றச்சாட்டு இருக்குப்பா அப்படின்னு விஷயம் வெளியே வந்ததும் இந்த ஊழல் தடுப்பு அதிகாரிகள் வந்து இவர்கிட்ட விசாரணை பண்ணுவாங்கல்ல, அப்போ அவங்க கூட ஒத்துழைக்கணும். நீங்கள் ஒத்துழைக்காம போனீங்கன்னா ஆர்டிகல் 246 படி அது குற்றமாக கருதப்படும், ஓகேவா? நாலாவது ஆர்டிகல் 247 படி எடுத்துக்கிட்டீங்கன்னா obstructing or delaying the anti corruption officials investigation by concealing information. அதாவது இந்த விசாரணைக்காக அதிகாரிகள் வராங்களே, அவங்க கிட்ட தகவல்களை மறைச்சி சொல்றது, உண்மையை சொல்லாமல் தகவல்களை மறைச்சி அந்த விசாரணையை தாமதமாக்குறது, அவங்களோட விசாரணை கோணத்தை திருப்ப முயற்சி பண்றது, இதெல்லாமும் குற்றமாக கருதப்படும். இப்படி இவர் மீதான 4 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இவர் குற்றம் செஞ்சு நிரூபணம் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் ஐசிசி என்ன தெரியுமா முடிவு பண்ணியிருக்காங்க? 6 வருஷங்கள் வரைக்கும் இவர் எந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் விளையாடவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. 6 ஆண்டுகள். ஏற்கனவே ரிட்டையர் ஆனவர் தான், ஓகேவா? பட் ஐசிசி இறக்கம் காட்டுற மாதிரி தெரியல. மற்ற ஐசிசி போட்டிகள் சார்ந்த இந்த முடிவை பொதுவாக கொண்டு வந்து வச்சிருக்காங்க. கடந்த 11ஆம் தேதி இருக்குல்லங்க, அதுல இருந்து இந்த தடை இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க ஐசிசி. ஏன்பா இவரை பத்தி இவ்வளோ தூரம் மூச்சு பிடிக்க பேசணுமா என்ன, அவ்வளோ பெரிய பிளேயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்புறீங்களோ இல்லையோ பெரிய பிளேயர் தான். ஸ்டாட்ஸ்ல ஒன்று கொடுக்குறேன், நீங்களே மெர்சலாவீங்க இவ்வளோ பெரிய பிளேயரான்னு சொல்லிட்டு தெரியாதவங்களை சொல்றேன். இவர் ரைட் ஹேண்டட் டாப் ஆர்டர் பேட்டருங்க இந்த வெஸ்ட் இண்டீஸ் அணியில். ரைட் ஆர்ம் ஆஃப் பிரேக் பவுலரும் கூட இவர். ஒரு மிகச்சிறந்த ஆல்ரவுண்டராக சாமுவேலை சொல்லலாம். 2012 வருஷம் 2016 வருஷம் இந்த ஐசிசி வேர்ல்ட் T20 தொடர் இருக்குல்ல, அதில் இந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி சாம்பியனாக பிரதான காரணமாக இருந்தது சாமுவேல்ஸ் தான். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை விளையாடினவர் தான் சாமுவேல்ஸ். அதில் நீங்கள் டெஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 71 போட்டிகள், ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா 204 போட்டிகள், T20 international எடுத்துக்கிட்டீங்கன்னா 67 போட்டிகள். இதில் டெஸ்ட்டில் மட்டும் 3917 ரன்ஸையும், ஓடிஐயில் 5536 ரன்ஸையும், T20ஐயில் பார்த்தீங்கன்னா 1611 ரன்ஸையும் குவிச்சிருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் இவர் அடித்த சதங்கள் எவ்வளோ தெரியுமா? 7, அரை சதங்கள் 24. ஓடிஐயில் 10 சதங்களையும் 30 அரை சதங்களையும், T20யில் 10 அரை சதங்களை பதிவு பண்ணவர் தான் சாமுவேல்ஸ். டாப் ஸ்கோர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டெஸ்ட்டில் 260 ரன்ஸை குவிச்சிருக்காரு ஒரே ஆளாக நின்று. ஓடிஐயில் 133 ரன்ஸை குவிச்சு not out. T20 இன்டர்நேஷ்னலில் 89க்கு not out. அந்த இன்னிங்ஸ் யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெஸ்ட்டில் 41 விக்கெட்ஸையும், ஓடிஐயில் 89 விக்கெட்ஸையும், T20 இன்டர்நேஷ்னலில் 22 விக்கெட்ஸையும் தூக்கியிருக்காரு. பெஸ்ட் பவுலிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெஸ்ட்டில் 4 for 13, ஓடிஐயில் 3 for 12 and T20 இன்டர்நேஷ்னலில் 3 for 23. பார்த்தீங்களா, பெஸ்ட்டான பேட்டிங் ஃபிகர்ஸ், பெஸ்ட்டான பவுலிங் ஃபிகர்ஸ். அப்பேற்பட்ட ஒருத்தருக்கு தான் 6 ஆண்டுகள் தடைன்னு ஐசிசி இந்த முடிவு அறிவிச்சிருக்கு. ஏன்பா ரிட்டையர் ஆனவர் சார்ந்து எதுக்கு இந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான். இதுக்கப்புறம் மனதளவில் கூட எந்த ஒரு கிரிக்கெட் பிளேயரும் இது போல விஷயங்களில் விதிமீறல்களில் ஈடுபடக்கூடாதுன்னு தான் ஐசிசி இப்பேற்பட்ட முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். கிரிக்கெட் உலகத்தில் 1000 விஷயங்கள் அங்கங்கே நடந்துகிட்டே இருக்குது. நானும் உங்களுக்கு அப்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த வருஷம் T20 world cup ஆரம்பிக்க போதில், இதுக்காக தான் நம்ம இந்திய அணி இப்போ தயாராகிட்டு இருக்கு. விராத்தையும் நம்ம ரோஹித்தையும் அந்த டோர்னமெண்ட்லேயே பார்ப்போன்ற நம்பிக்கையில் இருக்கும். அந்த டீமில் இருக்க பிளேயர்ஸ் அதே நம்பிக்கையில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.